இப்போவும் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸாக இருந்தால் எப்படி, இப்படி செய்தால் எப்படி?
டின்னருக்கு சார் ஒரு தக்காளி சட்னி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நான் சொன்னேன். கொஞ்சம் செஞ்சு தரீங்களான்னு கேட்டேன். வெறுக்கு வெறுக்குன்னு போயிட்டாங்க. எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபேஸில் மட்டும் ஒரு ரியாக்ஷன் இருந்தது. என்னம்மா ஆச்சுன்னா, எனக்கே உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவாக இருந்திருந்தா என்ன இந்த வேலை செய்ய சொல்லியிருப்பாரா, சாப்பிடும்போது போய் என்ன நீங்கள் வேலை வாங்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்பான்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க சார். சார் நான் சொல்கிறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா, நான் கட் பண்ணி தரேன், நான் கலக்கிறேன், நீ வேணா சும்மா இரு, இல்லை நீ எனக்கு கைட் பண்ணு, நான் பண்ணுறேன்றேன். இல்லை உன் இடத்துல எங்கள் அப்பா இருந்தால் என்னை இப்படி வேலை வச்சுக்க, இந்த டைமில் என்ன வச்சிருக்க மாட்டார். கொஞ்சம் கேளுங்க சார்.
இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு சுச்சுவேஷனை ஆப்போசிட்டாக திருப்புவோம். அவ நான் முடியாது, நீ இருக்கிறத சாப்பிடு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. உடனே அவர் சொல்கிறாரு, எங்கள் அம்மாவாக இருந்தால் இப்படி செய்வாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ எப்படி இருக்கும்?
அப்போ நான் அம்மா கிட்ட தான் கேட்கணும்னு சொல்லியிருப்பேன்.